உலவாயை மூடினாலும் மூடலாம், ஊர் வாயை மூட முடியாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உலை அப்படின்றது நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு வைக்கிற பாத்திரம். அது கொதிக்கும் போது நம்ம அதை மூடி போட்டு மூடிடலாம். அது எவ்வளவு சூடாக இருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம அதை தண்ணியை வடித்து சாதத்தை எடுத்துக்கலாம். ஆனால் ஊரில் ஒரு காரியத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்கன்னா அதை எந்த விதத்துலேயும் நம்ம நிறுத்தவே முடியாது. ஏன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அதை பற்றி அதிகப்படியாவோ இல்லைன்னா வித்தியாசமாவோ பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம நிறுத்தவே முடியாது. அது காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம செயல்பாடுகளில் நம்ம கவனமாக இருந்துட்டோன்னா எந்த பேச்சும் தேவையில்லாமல் ஊர்வாய்க்கு வராது.